காலப்பள்ளத்தில் மூடக்குழியில் புராண புழுதி மூடி கிடந்தான் முருகன். தோண்டி துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழுவினேன். ஒற்றை துணி சற்றே அசைவுற நெற்றிச் சுடர் பற்றி பரவிட வெற்றி திருவேலுக்கதிபதி உயிர் கொண்டான். கடவுளா நீ என்றேன். மூத்த குடி காத்த மூதாதை என்றான். குன்றில் ஏன் குடில் முருகா? ஆதி மனிதன் குடில் அதுதானே என்றான். குளிர்மலையில் ஏன் குறை உடை கொண்டாய் என்றேன். இரையாகும் விலங்கை துரத்தி கொண்டே இரை தேடும் விலங்கு விட்டு உயிர் தப்பி ஓட, சுனைகள் ஆறுகள் நீந்தி கடக்க, தேனடை தேடி கிளைதோறும் குதிக்க, தொங்கும் ஆடை தொல்லையா இல்லையா? படையலுக்கு ஏன் தேனும் தினைமாவும் முருகா? சுடுதல் சமைத்தல் அவித்தல் எனும் அநாகரியங்கள் தொடங்கும் முன்னே காயும் கனியும் கிழங்கும் விளையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழிந்த திரவிய பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே. கொடியில் சேவல் பறக்கும் செய்தி என்னவோ? வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலையில் எழுப்பும் முதல் பறவை அதுதானே என்றான். போகட்டும், வேலோடு நீ அலையும் வினோதம். கல்லாயுதம் தோன்றா இடத்தில் வேலாயுதம் கண்ட முதல் மனிதன் நான்தான். வேலின் தொழில்கள் விளம்பகேல், வேலின் தொழில்கள் விளம்பகேல், வேட்டை காட்டில் வெற்றி தந்ததும் வேளாண்மைக்கு காவல் நின்றதும் மடவார் தன்னின் மானம் காத்ததும் மாற்றார் விரட்டி மண்புலம் காத்ததும் முன்னோடிகளின் முன்னோடிகளை விலங்குண்ணாமல் அந்நாள் காத்து ஆயுதமானதும் கைவேல் கைவேல் தானடா, கைவேல் இல்லையில் நீ நான் ஏதடா என்றான் முருகன்.
நிதம சக உன்னால் முடியும், அட உன்னால் முடியும்.